ஹாய்ங்க, இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote shopping app. Buymote e-shop application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயும் அதே மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. buymote இ ஷாப்புன்னு போடுங்க. அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன், தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மலிவான விலையிலையும் தரமான பொருளாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால சொல்கிறேங்க, நீங்களும் பயன்பெறுங்க. Thank you.
ஹாய்ங்க, இன்றைக்கி ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செய்கிறது தாங்க எப்படின்னு பார்க்க போகிறோம். இதை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தான் செய்ய போகிறேன்னு. ஓகேங்களா? இந்த மாதிரி கட் பண்ணிக்கங்க. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். மேக்ஸிமம் ஒரு 750 கிராமுக்கு மேலே இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம தண்ணி வந்து கொதிக்க வச்சாச்சுங்க. இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் கல் உப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொதிக்குதுங்களா? இப்போது இந்த அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு அதுலேயே நம்ம வெட்டி வச்சுக்கிற உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்து போட்டுடலாங்க. நல்லா ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே தண்ணியில் நல்லா கொதிக்கிட்டுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா சாப்பிட்றதுக்கு கிறிஸ்பியாகவும் இருக்கும். எந்த அளவுக்கு வேக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டும் மாறுங்க. ஓகேங்களா? ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே வேக வைக்கலாங்க. ஓகேங்க, 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொஞ்சம் லைட்டாக வேகிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஜல்லடை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தண்ணி வடியணுன்னே அந்த மாதிரி இருக்கிற ட்ரேயில் எடுத்து போட்டுருங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு அதுக்கப்புறமா ஒன்றோட லாஸ்ட்டாக மொத்தமாக ஊற்றி இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எடுத்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் வச்சுங்க. தண்ணி கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ நம்ம அதை துணியில் போட்டு கொஞ்ச நேரம் இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகணும். அதே மாதிரி வந்து சூடாகவும் இருக்கக்கூடாதுங்க. நல்லா கொஞ்சம் ஆறின பிறகு தான் நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க முடியும்.
பார்த்தீங்களாங்க எந்த மாதிரி வந்துருக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா நமக்கு வெந்ததனோட கலர் பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவு நம்ம வேக வைக்கணுன்றது. அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? மிஞ்சி போனால் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொஞ்சம் கொதிக்கிட்டோன்னு விடுங்க. ஓகேங்களா? போட்டு ஒரு 5 மினிட்ஸ் போதும். ஓகேங்களா? இங்கே வந்தாச்சு. அடுத்து
இங்கே வந்தாச்சுங்க. அப்படியே நம்ம நல்லா காற்றுல
ஆற விட்டுருங்க. தண்ணியெல்லாம் நமக்கு கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். ஓகேங்களா?
இந்த மாதிரி ஆற விட்டு அதுக்கப்புறமா எடுத்து பொரிக்க வேண்டியதாங்க.
ஓகேங்க, இப்போ நல்லா தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சி, துணியில் நல்லா காஞ்சிருச்சு. அடுத்து நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கோம். லைட்டாக ஒன்றே ஒன்று போட்டு பார்ப்போங்க பொரியுதானிட்டு. ஓகேங்க, இப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து போட்டு பொரிச்சிட்டா பார்த்து யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் எண்ணெய்லாம் தெறிக்குது. ஓகேங்களா? ஏன்னா வடை குத்துற கம்பி இது சாரி, நம்ம வடை எடுக்கிற கரண்டி உடஞ்சிருச்சு. இனி இதில் தான் செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு எடுக்க போகிறோங்க. ஓகேங்களா? இப்போது இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சதையும் நம்ம எடுத்து கொஞ்ச நேரம், அதாவது வந்து பாதி வந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம எடுத்து மறுபடியும் இந்த மாதிரி தட்டில் ஆற வச்சிடணுங்க. ஆற வச்சுட்டு தாங்க மறுபடியும் பொரிக்கணும். லாஸ்ட்டாக ஒரு டைம் பொரிக்கும் போது தாங்க நம்மளுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரையோட டேஸ்ட்டே வரும். இது செகண்ட் டைமும் பொரிக்கிறது கொஞ்சம் ப்ராசஸ் அதிகம்தான், இருந்தாலும் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்குமேன்னு தாங்க இதெல்லாம் செய்கிறது. வாங்க கடைசியாக பார்ப்போம் பொரிச்ச பிறகு. ஓகேங்க, எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு வச்சாச்சுங்க. இப்போது இதை மறுபடியும் நம்ம எண்ணெயில் போட போகிறோங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கலாங்க. நல்லா கொஞ்சம் இப்போ நல்லா வேகட்டங்க. ஏன்னா இப்போ கொஞ்சம் ஆஃப் பாயில் தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னு வச்சுங்களேன், நமக்கு சாப்பிட்ற டேஸ்ட் வந்துடும். வாங்க கடைசியாக பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகேங்க, பொரிச்சாச்சுங்க எல்லாம். இதாங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வீட்டிலே செய்கிறது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டும் சொல்லுங்கள். ஓகேங்களா? இதில் இன்னொன்று ஒன்று, சாஸ் இருந்தால் சாஸ் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கொஞ்சோண்டு பாக்ஸில் போட்டு தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு கொஞ்சம், ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து இது போட்டு வச்சுருக்கோம், உப்பு போட்டு வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு ஆட் பண்ணி சாப்பிட்டோம்னா அது கொஞ்சம் வேறு டேஸ்ட் இருக்குங்க. ஓகேங்களா? உங்களுக்கு சாஸில் சாப்பிட்டா பிடிக்குமா, இல்லை இந்த மாதிரி மிளகாத்தூள் காரத்தோடு சாப்பிட்டா பிடிக்குமா, அதையும் சேர்த்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானும் தட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.